சரி, திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், அப்புறம் யாருக்கு போடலாம்? பக்கா மாஸ் கட்சி வந்திருக்குது, பக்கா மாஸ் கட்சி. முதல்ல திரைப்படம் வேற, நிஜம் வேறன்னு புரிஞ்சுக்கணும். திரைப்படத்துல ஒரு கதாநாயகன் நூறு பேர் அடிப்பான். ஆனா நீ நூறு பேரும் வருஷ வருஷம் வருவேன். ஒருத்தன் அடிச்சு கீழே வந்துடும், அடுத்தவன் வருவேன். இது திரைப்படம். திரைப்படத்துல கதாநாயகன் பத்து பேரை கொலை பண்ணிட்டு அப்பன் பண்ண தப்புலன்னு பாட்டு பாடுவான். ஆனா நிஜத்துல ஒருத்தன் மேல நீ அடிச்சாலும் உன் மேல வழக்கு போட்டுருவான். நிஜம் வேற, திரைப்படம் வேற. ஆனா திரைப்படத்துக்குள்ள பண்ற சாகசத்தை, அந்த சாதனையை, அந்த அசாத்தியங்களை உண்மை நம்பிக்கிட்டு நடிகனை தலைவராயிட்டு நிற்கிறேன். விஜய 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 வந்து விஜய்க்கு ஓட்டு பொண்ணு ஒருத்தன் சொல்றான்னா நான் அவனோட மனநிலையை சோதிச்சு நினைப்பேன். உனக்கு ஒண்ணும் நாங்க ரொம்ப எல்லாம் போகல, ஒரே ஒரு கேள்வி எழுப்புறேன், நீ கற்பனை பண்ணிப்பார். விஜய் ஆட்சியை பிடிச்சாரு, கற்பனை பண்ணுவோம் அந்த கர்மத்தையும். ஆட்சியை பிடிச்ச பிறகு தமிழ்நாட்டின் கல்வித்துறை அமைச்சர் யாரு? புஸ்ஸி ஆனந்த். தமிழ்நாட்டோட நிதித்துறை அமைச்சர் யாரு? அந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனா. இல்ல, நிதித்துறை அமைச்சர் நம்ம புசியே போட்டுருவோம். கல்வித்துறை அமைச்சர் ஆதவ் அர்ஜுனா. பட்ஜெட் போட சொன்னா எம்பளத்தை கும்பளத்தின்றுவார். அது ஒரு கட்சி, அந்த கட்சியும் மதிச்சு போய் சேர்றாங்க. கொள்கைன்னா கொள்கை, அதாவது கொள்கைன்னா என்ன கொள்கைன்னு கேட்டா பரவாயில்ல, கொள்கைன்னா அப்படிதான் என்னங்க சாப்பிட்ற பொருளாங்க. அந்த மாதிரிதான் அந்த கட்சி. நாற்பத்தோரு உயிரை கரூர்ல பழி வாங்கின பிறகு, காவு வாங்கின பிறகு அந்த கட்சிக்கு ஓட்டு போட நினைச்சா அவனை என்ன பண்றது? நீ ஒண்ணு வேண்டாம், நீ ஒரே ஒரு கற்பனை பண்ணிப்பாரு. விஜயோட திரைப்படம் வருது, அடுத்த திரைப்படம். அந்த திரைப்படத்துல ஒரு காட்சி, விஜயை பார்க்க மக்கள் வர்றாங்க. வர்ற மக்களை நாற்பத்தொரு பேர் செத்து போயிடுறாங்க. செத்து போன உடனே விஜய் வீட்டுக்கு ஓடிடுறாரு. இது படத்துல காட்சி. அந்த படம் ஓடுமா? காரி துப்ப மாட்டேன். திரைப்படத்துல ஓடாதுங்க, திரைப்படத்தை காரி துப்புவேன். நிஜத்தை பண்றானே கூச்சம் இல்லாம ஒரு ஆளு தன்னை பார்க்க வந்து நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டான். அதை பத்தி குற்ற உணர்ச்சியா இல்ல. பாதிக்கப்பட்ட குடும்பத்தார நீங்க எல்லாம் என் வீட்டுக்கு வந்துடுறீங்களா? நான் ஆறுதல் சொல்றேன். நீ சாயங்காலம் ஆறு மணியை போல ஆறுதல் சொல்றேன். நான் காலில் விழுந்து கதறி கதறி அழுவேன். நீங்க வீட்டுக்கு வந்துருங்க. என்ன போராட்டம் பண்றீங்களா பாஸ்? போராட்டம்னா நான் ஆதரவு தர்றேன், சாயங்காலம் ஃப்ரீயா தான் இருப்பேன், வாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலங்கட்ட கட்சி உலகத்திலே பார்க்க முடியாது. அந்த கட்சியில போய் சேருவேன். கமலஹாசனுக்கு போன நீ என்ன பண்ண? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கமலஹாசன் வந்தாரு. வேண்டாம் இருப்பா பிள்ளையை பத்து பாண்டாம இருக்கும்னு பேச்ச வச்ச கதையா கமலஹாசன் கட்சி மையம்னாரு. நீ எங்க இருக்காரு? ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் மையம் அடிக்கிறாரு. இப்ப அதே போல அதே போல ஏங்க அன்னைக்கு போய் டிவி எல்லாம் உடைச்சிங்க, ரிமோட்டை வீசி உடைச்சிங்க? ஏன் உடைச்சு விட்டு இன்னைக்கு போய் அங்க சேர்ந்தீங்கன்னா அந்த ரிமோட்டை ஒருத்தன் எடுத்து விட்டான். நீ விளக்கம் சொல்லாமே இருக்கலாம் சாமி, ஒரு இளவு புரிய மாட்டேங்குது. உங்க உரையை கேட்டுவிட்டு பொழிப்புரையை தர முடியும். அந்த மாதிரி நீ விஜய்க்கு இருபத்தாறுல ஓட்ட போடுவேன், போட்டா ஆகும், தோத்துருவாரு. தோத்த பிறகு போயிருவாரு. இன்னைக்கே பார்க்க முடியல. பனையூர் வாசல்ல போய் நீ வெடி வச்சு தகர்த்தாலும் வர மாட்டாரு.
கொடுமை. அது ஒரு கட்சி, கட்சியில சேர்றவன், அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிசைனிங்க. அதுலயும் இப்ப அந்த கட்சியோட மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுக்கு போறப்ப ஒரு ஒளி வாங்கியை நீட்டி அந்த கட்சி தொண்டன்ட்ட ஒருத்தர் கேட்கிறாரு. கேட்கிறப்ப கவிஞனோட சாதி ஆணவ கொலைக்கு ஏங்க விஜய் வாயை திறக்கல, அதை பத்தி உங்க பதில் என்ன கேட்கிறாங்க. என்ன சொல்லலாம்? இல்ல இந்த மாதிரி காரணம், இந்த காரணம், இதை செய்வாங்க அப்படி இப்படின்னு சொல்லணும்ல. அவன் தொண்டன் சொல்றான், சஸ்பென்ஸ், அடுத்த பாட்டுல பார்க்கலாம். அவங்க சினிமா விட்டு வெளில வரல, அவன் சினிமா உலகத்தே இருக்கான். ஒரு விஜய்னா சமாளிக்கிறான், ஒவ்வொருத்தரும் விஜய். அவனால பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லாம நடக்கவே முடியாது. மக்களுக்குன்னு வந்து நிக்க மாட்டான், எதுவும் தெரியாது. நீ ஓட்ட போட்ட நாட்டு நாடு நாசமா போயிடும். உனக்கு எடப்பாடி பழனிசாமி குலசாமியா தெரிவார், ஸ்டாலின் வந்து நடமாடு தெய்வமா தெரிவார். அவன்லாம் வந்து சீரழிஞ்சு போனான். இவன் என்ன ஆகுது, அங்கேயே சீரழிஞ்சு வந்துகிட்டு இருக்கான். அது ஒரு கட்சி. நான் ஒன்னே ஒன்னே கேளுங்க, சர்க்கார் படம் பாருங்க, மெர்சல் படம் பாருங்க, கத்தி படம் பாருங்க. படங்கள்ல இது மாதிரி அஞ்சு, ஒரு பத்து பஞ்சு ஒளிப்பட கருவி கேமரா இருக்குது, மைக்கு ஒரு பத்து இருக்குது. அரை மணி நேரம் அவர் பாட்டுக்கு பேசுறாப்புல வசனமா. சரி, இவ்வளவு பேசுறாரு, ஏன் நிஜத்துல ஒரு ஊடக சந்திப்பை கூட எதிர்கொள்ளல? நீங்க பீரங்கிய பார்த்து பயப்படலாம், பிரஸ்ஸை பார்த்து ஏன் பயப்படுறீங்க? ஏன்னா டப்பா டான்ஸ் ஆடிடும். ஸ்டாலின் வந்து ஒரு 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 சின்ன தாள் தான், பாப்பாரு, அப்படி பாப்பாரு, பிட்டடிக்கிற மாதிரி பாப்பாரு, பேசுவாரு. ஆனா இவர் முழு தாளு ஏ போர். அதையும் மதுரை திருப்பரங்குன்றம், மதுரை திருப்பரங்குன்றம், மேலூர், கீழூர், பக்கத்துல விஜய்னு சொல்லணும், விஜய்னு எழுதி வைக்கணும். இவரெல்லாம் நாட்டுல ஒரு கட்சி தலைவர், தமிழ்நாட்டுல அவரை நம்பி போறேன். அன்பு சொந்தங்கள், இதே தமிழ்நாட்டுல ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் வந்துச்சு. ஆட்டுக்கார அலமேலு படத்தை நடிச்சது ஒரு ஆடு. அந்த ஆட்டை கூட்டு போறாங்க ஊர் ஊரா. கூட்டு போறப்ப ஆட்டை பார்க்க கூட்டம் வருது. எங்க அந்த ஆடு தாங்க, அந்த ஆடு புழுக்கையில போடுமா, அது இலையில திங்குமா? அப்படி அந்த ஆட்டை பார்க்க கூட்டம் வந்தப்ப கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதை எழுதுறாரு. என்ன கவிதை? ஆடு நன்றாக கம்பீரமாகத்தான் இருக்காது, மனிதர்கள் தான் மந்தையாக மாறி போனாங்கன்னு. நாம் திருந்தணும். இந்த நிலத்துல எண்ணற்ற தலைவர் மக்கள் வாழ்ந்தான், அடையாளம் இல்லாம அங்கீகாரம் இல்லாம அழிஞ்சு போனான். இதே பம்மல்ல, இதே பம்மல் கமலஹாசன் பண்ண ஒரு கேடு, பம்மல் வே அந்த சண்முகம்னு ஏதோ படம் பேர் வச்சாரு. ஆ, ஆனா இதே பம்மல்ல சண்முகம்னு நவீன நாடக நாடகத்தின் தந்தை ஒரு பேரறிஞர் வாழ்ந்திருக்காரு.
யாருக்கு தெரியுது அவரை? எத்தனையோ அறிஞர் அறிஞர் பெருமக்களும் மிகப்பெரிய சான்றோர் பெருமக்களும் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைச்ச உழைச்ச மண்ணுரிமை போராளிகளும் வாழ்ந்த நிலம் இது. அடையாளம் இல்லாம அங்கீகாரம் இல்லாம அழிஞ்சு போயிட்டான். ஆனா ஒரு நடிகைங்கிறதுனால அவன்கிட்ட நாத்த கொடுப்போம்னா இதை போல கேவலம் அசிங்கம் எதுவும் இல்லை. உணர்ந்து தெளியணும். நாம் தமிழர் கட்சி கண்மூடித்தனமா ஆதரிங்கன்னு சொல்லல. இந்த களத்துல பதினஞ்சாண்டா நிக்கிறோம். பதினஞ்சாண்டு ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நினைக்கிறோம். நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட எனக்கு வயசு பத்தொன்பது வயசுல என்ன, நீ முப்பத்தி நாலு வயசுல நிக்கிறேன். பதினஞ்சு ஆண்டுகள பயணம், நான்கு பொது தேர்தலை கடந்து வந்திருக்கோம். நாம் தமிழர் கட்சி முதல் தேர்தல ஒண்ணு புள்ளி ஒண்ணு, அப்புறம் நான்கு, அப்புறம் ஏழு, அப்புறம் எட்டு. நீங்க திமுக அதிமுக கூட்டணிகள்ல எட்டு விழுக்காடு வாக்கை கொண்ட ஒரு கட்சி இல்ல. ஆனா நாம் தமிழர் கட்சி எட்டு விழுக்காடு வாக்கு கொண்டிருக்கு. நாங்க கூட்டணிக்கு வர்றோம்னா மிக குறைந்தது, மிக மிக குறைந்தது ஐநூறு கோடியை கொட்டி கொடுப்பான். ஆனால் வரலாற்றில் சமரசம் என்ற ஒன்றை தன் வாழ்நாள கடைசி நொடி வரைக்கும் செய்யாத ஒரு தலைவனின் பிள்ளைகள் நாங்கள் சமரசம் இல்லாம களத்தில் இருக்கிறோம். எத்தனை முறை மக்கள் தோற்கடித்தாலும் புறக்கணித்தாலும் களத்தில் நிற்கிற மக்களோடு. ஒரு மூணு மாசம் ரெண்டு மாசம் இருக்கும், பாஜகவை சேர்ந்த மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன்ட்ட பாஜக நிர்வாகி பேசுறாரு. அவர் மோடி, ஐயா நாங்க ஓட்டு கட்ட போறோம் ஐயா, ஓட்டு கட்ட போறப்ப மக்கள் சொல்றாங்க வீட்டுக்கு வாங்க சோறு போடுறோம்னு சொல்றாங்க. அப்படியா, சோறு போடுறோம்னு சொல்றாங்க, ஆனா ஓட்டு மட்டும் கேட்காதீங்க, ஓட்டு மட்டும் போடவே மாட்டேன்னு சொல்றாங்க. இதான் தமிழ்நாட்டு நிலைமை. வீட்டுல வந்து சாப்பிட்டு கூட போடா, தயவு செஞ்சு ஓட்டு மட்டும் கேட்டுறாது. இந்த பாஜக சொல்லி பயமுறுத்துறாங்க, பாஜக வந்துரும் பாஜக வந்துரும். இப்ப என்னன்னா, மதுரையில ஒரு வேளை அவன் தீபம் ஏத்துனான்னு வச்சுக்குவோம், தீபம் ஏத்துனாலும் அடுத்தாலும் புஷ்வானம் தான். நீ என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டுல உன்னால எழ முடியாது. பாஜக தமிழ்நாட்டுல செத்த புணம். ஆனா இந்த பாஜகவை சொல்லி பாஜக வீழ்த்துறதுக்கு ஒரே ஆள் தான் இந்தியா முழுக்க தேடினா ஒரு ஆள் தான் கிடைப்பாரு. அது யாரு? நம்ம வெள்ளைக்குடி வேந்தர். எடுத்தேன் பாரு ஓட்டம், போலீஸ் ட்ரைனிங் கூட நான் பார்க்கலையே. அந்த மாதிரி உதயநிதிக்கு சம்பந்தமான அந்த திரைப்பட நிறுவனம் ரைடுன்னா ரைடுன்னா இவர் போயிட்டாருங்க டெல்லிக்கு போய் நரேந்திர மோடியை பார்த்துட்டார். அது அந்த வலையொலி இருக்கு பாருங்க யூடியூப்ல, தமிழில் வைப்பான் பாருங்க, தலைப்பு வைப்பான் பாருங்க, அச்சத்தில் பாஜக உச்சத்தில் ஸ்டாலின், அடித்தார் கில்லி ஸ்டாலின் அடித்தார் கில்லி அதிர்ந்தது டெல்லி, வந்தார் உதயநிதி ஸ்டாலின் பாஜக சரணாகதி.
ஆளுநர் பூஜ்ஜியம், ஸ்டாலின் ராஜ்யம். யாரா நீங்க? எங்கடா இருக்கீங்க நீங்க? காலமேக புலரே தோத்துவார் போலக்கடா, அடிச்சு விடுறது. ஆளுநர் வந்தாருங்க, வந்த உடனே திராவிட நாடேன்னு பாட்டு போட்டோன்னு நின்றுட்டாரு. அவருக்கு முதல்ல தமிழ் தெரியுமாடா? எதையாவது சொல்லி விடுறது. பாஜக எதுக்கணும், பாஜக பாஜக இல்லடா இங்க. பாஜக தமிழ்நாட்டுல வளர மாட்டான். நீ என்ன பண்ற? பாஜக அவன் அங்க என்ன பண்றானோ அதை இங்க பண்ணிட்டு இருக்க. தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒன்பது லட்சம் கோடி கடன் வரக்கூடிய ஆண்டுல பட்ஜெட் போடணும்னா பற்றாக்குறை மட்டும் நாற்பத்தாறாயிரம் கோடி இருக்குமா? இது எப்படி சமாளிப்ப? இதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்க? என் அன்பு சொந்தங்கள் கவனிச்சு பார்க்கணும். கஜானாவில காசு இல்ல, பட்ஜெட் போட முடியல, தட்டுப்பாடு, திண்டாட்டம். அதே போல நாட்டு மக்கள்கிட்ட வறுமை, ஏழ்மை. இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள்ல டாஸ்மாக தவிர்த்துட்டு எல்லாமே இழப்புல இயங்குது. மின்சாரத்துறையே இழப்பு, அதே போல போக்குவரத்துறையே இழப்பு, எல்லாம் இழப்புல இயங்குது. மக்கள்கிட்டையும் காசு இல்ல, பொதுத்துறை நிறுவனத்தையும் காசு இல்ல, கஜானாவிலையும் காசு இல்ல. ஆனா ஆளக்கூடிய ஆட்சியாளர்கிட்ட மட்டும் எப்படி காசு இருக்கு? இவ்வளவு கடன்கார நாட்டுல ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் காசு கொடுப்பதற்கு காசு எங்க இருந்து வருது? பதுக்கியும் ஒதுக்கியும் வச்சிருக்கான். அதுவும் எங்க ஊரு சொல்றாங்க, நாகப்பட்டினம் பக்கம் நாற்பது கோடி இறக்கியாச்சு. தேர்தல் நேரத்துல கொண்டு சேர்த்தா போதுங்க. என் அன்பு மக்கள் கவனிக்கணும். நீங்க ஒரு பக்கம் இந்த நாட்டுல எட்டு லட்சம் கோடி கடன் இருக்கும், ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்கு அப்படின்னு பேசுறோம். இந்த ஒன்பது லட்சம் கோடி கடன் ஐம்பது லட்சம் கோடி கடனா கூட மாறட்டும், நூறு லட்சம் கோடி கடனா கூட மாறட்டும், தமிழ்நாட்டின் பொருளாதாரம் ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு திவாலாகி போகட்டும், நாட்டுல பொருளாதார நெருக்கடி வரட்டும், நாட்டு மக்கள் வீதிக்கு வந்து போராடட்டும். ஆனால் என்றாவது ஒரு நாள் அந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாம் மீள முடியும், நம்மால் வாழ முடியும். ஆனால் அன்பு மக்களே, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் இந்தியாவில் எந்த மாநிலத்தை விடவும் தமிழ்நாட்டில் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வளம் கொளித்த தமிழ்நாடு வறட்சி மிகுந்த பாலைவனமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு செய்தியை பார்க்கிறப்ப நிலத்தடி நீர் மட்டம் போன ஆண்டை விட இந்த ஆண்டு குறைஞ்சிச்சுங்கிறேன். வளர்ச்சி வளர்ச்சி என்று வாயிலேயே பேசுறான். ஆனா குடி தண்ணிக்கு தட்டுப்பாடு தமிழ்நாட்டுல. சென்னை மட்டுமில்ல, அத்தனை மாவட்டங்களில் தண்ணிக்கு தட்டுப்பாடு, தண்ணீர் பற்றாக்குறை. இன்றைக்கே தண்ணீருக்கு இவ்வளவு தட்டுப்பாடு என்றால் இன்னும் பத்தாண்டு கழித்து இந்த நாட்டின் நிலைமை என்னவா இருக்கும்? எல்லா மக்களுக்கும் தட்டுப்பாடு தான் தண்ணி கொடுக்கணும். அதற்கு அரசு கிட்ட திட்டம் இருக்கா? நோக்கம் இருக்கா? தமிழ்நாட்டுல வறட்சி பஞ்சம்ங்கிற செய்தியை கேள்விப்படலாமா? என் அன்பு சொந்தங்களே, நம் கண் முன்னே பார்க்கிறோம். துபாய்னு ஒரு நாடு இருக்கு. நம்ம உறவுகள் வந்து துபாய்க்கு வேலைக்கு போறாங்க. கத்தார் இருக்கு, ஓமன் இருக்கு, சவுதி அரேபியா இருக்கு. இந்த அரபு நாடுகள்ல என்றைக்காவது மழை பெஞ்சு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அரபு நாடுகளை மழை பெய்வதே அபூர்வம், அதிசயம். நம்ம ஊர்ல மழை காலம் ஒன்று இருக்கு, கார்த்திகை மார்கழி இந்த மாதங்கள்ல மழை பொழியும். ஆனா துபாயில மழைக்காலம்னு காலம் இல்லை. சவுதி அரேபியாவில ஆறே இல்லை. இங்க வற்றாத ஜீவநதின்னு சொல்லப்பட்ட பல நதிகள் ஓடியது. ஆனா சவுதி அரேபியாவில ஆறே இல்லை. ஆனாலும் மக்கள் வாழ்றான். தினந்தோறும் குடிக்க தண்ணி பயன்படுத்துறான், குளிக்க தண்ணி பயன்படுத்துறான், மற்றது தண்ணி பயன்படுத்துறான். தண்ணி எங்கிருந்து வருது? தண்ணி எங்கிருந்து கிடைக்குது? இத்தனைக்கும் அங்க ஆள்றது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஆட்சியாளர் இல்லை. துபாயில கட்சி இல்ல, அரசியல் இல்ல, தேர்தல் கிடையாது, எதுவும் கிடையாது. அங்க ஆள்வது ஒரு மன்னன், ஒரு ஷேக். துபாய, கத்தார, ஓமன்ன, சவுதியை ஆள்வது ஒரு ஷேக், ஒரு மன்னன். அந்த பாலைவன நாட்டுல எப்படி தண்ணியை மக்களுக்கு கொடுக்கலாம்? மழை பொழியாது, மழை வளம் இல்லை. இருக்கிறது என்ன? கடல் வளம் மட்டும்தான். மழை பெய்யாது, ஆறுகள் இல்ல, குளங்கள் இல்ல, குட்டை இல்ல, இருக்கிறது கடல் மட்டும்தான். அப்ப கடல் தண்ணியை சுத்திகரிச்சு தன் மக்களுக்கு கொடுத்துட்றான். ஒருவேளை என்றைக்காவது மழை பொழியுதா, அந்த மழை நீரை சேமிச்சு வைக்கிறான். யாரு? துபாயில. தமிழ்நாட்டுல ராமநாதபுரம் வறட்சியான மாவட்டம்னா அங்க பெய்யக்கூடிய மழையில ஒரு விழுக்காடு கூட பெறாத நிலம் துபாய். அங்க தண்ணீர் தட்டுப்பாடு, தண்ணீர் பற்றாக்குறை செய்தியே இல்லை, வரலாற்றுல இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கு. எப்படி? ஒட்டுமொத்த பூமி பந்து, நாம் வாழக்கூடிய இந்த பூமி பந்துல சராசரியாக ஒரு ஆண்டுக்கு எண்ணூறு மில்லிமீட்டர் மழை பொழியுது, எண்ணூறு மில்லிமீட்டர். ஆனா தமிழ்நாட்டின் சராசரி மழைப்பொழிவு உலகத்தின் சராசரி மழைப்பொழிவை விட அதிகம், தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர். அந்த மழை நீரை ஏரிகள், குளங்கள், குட்டைகள், கண்மாய்கள், வாய்க்கால்கள் என்று வெட்டி சேமிச்சிருந்தாலே முப்போகம் விவசாயம் செய்ய முடியும். கோடை காலத்தில் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாது நம்மளால வாழ முடியும். ஒரு நாள் செய்யறதில்லை. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் நாட்டை ஆண்டான். மன்னராட்சி காலம். மன்னனை பார்த்து புலவன் பாடினான், மன்னா அறம் பொருள் இன்பம் என்ற மூன்றையும் பெற வேண்டும் என்றால் நீரை சேமி. நீ நீரை சேமித்து கொடுத்தால் அறம் பொருள் இன்பம் என்ற எல்லா பேர்களும் உன்னை வந்து சேரும்னா. அது போலவே மன்னர்கள் நீரை சேமிச்சான். எப்படி? காவிரியை கொண்டாடி தீர்த்தான் சோழன், வைகையை கொண்டாடி தீர்த்தான் பாண்டிய. வான் பொய்ப்பினும் தான் பொய்யா காவிரின்னா வானம்பாடி பறவை உட்கொள்ள முடியாத அளவுக்கு வறட்சி வந்தாலும் சரி, கோள் திரிந்து கோடை வந்தாலும் சரி, அந்த வானமே பொய்த்தாலும் சரி, காவிரி நீர் தருவாள் சோறு தருவாள்னு காவிரியை கொண்டாடி தீர்த்தான் சோழ மன்னன். வைகை ஆற்றை பொய்யா குளக்கொடின்னா ரெண்டு பக்கம் ஆற்றி ரெண்டு பக்கம் தண்ணியை கொடுத்து கொண்டே போயிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட பொய்யா குளக்கொடின்னா அன்னைக்கு மன்னராட்சி காலத்துல சேசிப்பு இல்ல, கிட்டாச்சு இல்ல, டிராக்டர் இல்ல, பொக்கலன் இல்ல, கனரக எந்திரங்கள் வாகனங்கள் எதுவுமே இல்லை. அன்னைக்கு இருந்தது வெறும் மண்வெட்டி, வெறும் கடப்பாறை. மண்வெட்டியும் கடப்பாறையும் கொண்டு ஏரிகளை வெட்டினான், ஏரிகளை சங்கிலி தோடு போல இணைச்சான். அங்க அங்க நீர் பாசனத்தை உருவாக்கினான், விவசாயத்துக்கு கொடுத்தான், மக்களுக்கு கொடுத்தான். தண்ணீர் தட்டுப்பாடு தான் கிடைச்சிச்சு. மன்னராட்சி காலத்துல சாதிக்க முடிந்தது. ஆனா மக்களாட்சி காலத்துல வாட்டர் டாக்ஸ் அப்படின்னு சொல்லி தண்ணிக்கு வரி வாங்குறான். தண்ணிக்கு வரி வாங்கி விட்டு தண்ணியை காசு கொடுத்து வாங்க நிலைக்கு தள்ளுறான். அடுத்த உலக போர் என்ற ஒன்று வந்தால் தண்ணிக்காக தான் வருங்கிறான். உலக போர் சாதாரணமா நினைக்கலாம். மறைந்த அப்துல் கலாம் சொல்றாரு, வரும் காலத்துல உலகின் மக்கள் தொகை எண்ணூறு கோடியா இருக்கும். அதுல எழுநூறு கோடி மக்களுக்கு தண்ணி கிடைக்காது, நூறு கோடி மக்களுக்கு தான் தண்ணி கிடைக்கும். அன்னைக்கு ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய நீர்வளத்தை எடுக்கிறதுக்கு இன்னொரு நாடு போர் தொடுக்கும். அந்த போர் அணு ஆயுத போரா இருக்கிறது. தண்ணிக்காக அணுகுண்டுகளை வீசி போர் தொடுப்பான்னு அப்துல் கலாம் எச்சரிக்கிறார். தென்னாப்பிரிக்காவில கேப்டவுன் ஒரு பகுதி, இணையத்தில் தட்டி பாருங்க, கேப்டவுன் உலகத்தின் முதல் நீரற்ற நகரமாக அறிவிக்கப்பட்டுச்சு. உலகத்தின் முதல் நீரற்ற நகரம். இந்தியாவை சேர்ந்த கிரிக்கெட் வீரர்கள் வந்து அங்க போறாங்க, விளையாட போறாங்க. கிரிக்கெட் வீரர்களுக்கு கட்டணம் சொல்லப்படுது, நீங்க ரெண்டு நிமிஷம் தான் குளிக்கணும், அதை தாண்டி குளிச்சா உங்களுக்கு அபராதம்ங்கிறான். ஏன் தண்ணி இல்ல? அந்த தண்ணியை கொடுப்பதற்கு திமுக கிட்ட அதிமுக கிட்ட என்ன திட்டம் இருக்கு? குடிக்கிற தண்ணிக்கு தட்டுப்பாடு, அடிக்கிற தண்ணிக்கு எந்த தட்டுப்பாடும் இல்லை. நாற்பத்தெட்டாயிரம் கோடி ஒரு ஆண்டுக்கு வருமானம். தீபாவளிக்கு புதுசு புதுசா படம் வருது, விஜய் படம் வருது, அஜித் படம் வருது, சிவகார்த்திகேயன் படம் வருது. இந்த மூணு படம் சேர்ந்தாலும் வர்ற கலெக்ஷன் டாஸ்மாகோட ஒரு நாள் கலெக்ஷன் ஈடாக மாட்டேங்குது. இது எப்படி? விளையாட்டு திடல் இல்லாத எத்தனையோ கிராமங்கள் இருக்கு, நூலகம் இல்லாத எத்தனையோ நகரங்கள் இருக்கு, அதே போல உடற்பயிற்சி கூடம் இல்லாத ஊர்கள் இருக்கு. ஆனால் டாஸ்மாக் இல்லாத ஒரு ஊர் இருக்கா? ஒரு ஊர். இது ஐயா ஸ்டாலின், நான் ஒரு அப்பாவா சொல்றேன், போதையின் பாதையில போகாதீங்க. அப்ப தள்ளி இந்த பக்கம் போயிடலாமா? போதையின் பாதையில போகாத யாருங்க சொல்லலாம்? எந்தவித அதிகாரமும் இல்லாத ஒரு சாமானியன் சொல்லலாங்க. காந்தியவாதி சசிபெருமாள் மதுவுக்கு எதிராக போராடி செத்து போனார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கன்னியாகுமரியில் மதுபான கடையை மூடக்கோரி போராடிய போராட்டத்துல அந்த களத்திலேயே உயிரை விட்டார் சசிபெருமாள். அந்த சசிபெருமாள்ங்கிற காந்தியவாதி, அந்த தாத்தன் குடிக்க போன காலில் விழுந்து போதையின் பாதையில போகாத, நாடு கெட்டு போகும், குடும்பம் கெட்டு போகும், உடம்பு கெட்டு போகும்னு அவன் கெஞ்சினான், கதறினான். அவனுக்கு அருகதை இருக்கு. அதிகாரம் இல்லாத சாமானியன் ஏழை மகன் அவன் சொல்லான்டா போதையின் பாதையில போகாதுன்ட்டு. நீ தமிழ்நாட்டின் முதலமைச்சர், ஒட்டுமொத்த அதிகாரத்தின் சுட்டு விரல வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் போதையின் பாதையில போகாதுன்னு சொல்லலாமா?
கடையை மூடிவிடு, டாஸ்மாக் கடையை மூடிவிடு, முடிஞ்சு போகும்ல. நீ டாஸ்மாக் கடையை கூட மூட வேண்டாங்க, குறைந்தபட்சம் பாரை மூடு. டாஸ்மாக் கருமம்னா கூட ஒரு பாட்டில் வாங்கிட்டு போயிருவேன். பார்ல உட்காந்து குடிச்சு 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 அவன் வீட்டுக்கே போறதில்லை, அங்கேயே படுத்துறேன். அப்ப அதை பத்தி என்ன கவலை இருக்குது? நாங்க வந்து அண்ணாவின் வழி ஆட்சி நடத்துறோம். எந்த அண்ணா வழியில? எந்த அண்ணா வழியில? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக முதல் முறையா ஆட்சி கைப்பற்றுது. அன்னைக்கு அண்ணா அண்ணா வச்ச முழக்கங்கிறது அன்னைக்கு வந்து கடுமையான அரிசி பஞ்சம் இருக்கு. அந்த சமயத்தை சொல்றாரு, ஒரு படி அரிசி நிச்சயம், மூன்று படி அரிசி லட்சியம்ங்கிறது. ஆனா கடைசியில நிதி நெருக்கடியில ஒரு படி அரிசி கூட தர முடியல, பெரிய பொருளாதார சிக்கல். அப்ப அண்ணா கிட்ட போய் சொல்றாங்க, பேசாம மதுபான கடையை திறந்து விட்டுலாமா, கொஞ்சம் வருவாய் வரும், அதை வச்சு சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அண்ணா தான் சொல்றாரு, நான் வந்து தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாம பொய்யன்னு பிறத்தாலும் பரவாயில்ல, மதுபான கடை நடத்தி வருமானம் ஈட்டி ஆட்சியை தொடர வேண்டும் என்ற நிலை வந்தால் நான் துண்ட உதறி தோல்ல போட்டு நடைய கட்டுவேன், அப்படிப்பட்ட ஆட்சியே தேவையில்லை என்று சொன்னவர் இதே திமுக தொடங்கிய அண்ணன். மது விலக்குக்காக இந்தியா முழுக்க பரப்புரை செய்யவும் தயார், காஷ்மீர் தொடங்கி மேற்கு வங்காளம் எல்லா மாநிலம் பரப்புரை செய்ய தயார் என்றவர் அண்ணா. ஆனா திமுக என்ன பண்ணுது? ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, அரசு பள்ளிக்கூடம், அதுல மாணவர்களின் தேர்ச்சி விழுக்காடு குறைஞ்சு போகுதா? சம்பந்தப்பட்ட கல்வித்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை கிடையாது, ஒருபோதும் கிடையாது. ஒரு நூலகம் இருக்கு, படிக்க வர்ற வாசகர்களின் எண்ணிக்கை குறைஞ்சு போகுது, சம்பந்தப்பட்ட நூலகங்கள் மேல நூலகங்கள் மேல வந்து நடவடிக்கை கிடையாது. அரசு துறைகள் இருக்குது, அதை வாடிக்கையாளர் குறைஞ்சு போனா நடவடிக்கை கிடையாது. ஆனா டாஸ்மாக்ல குடிக்க வர்றவங்க குறைஞ்சு போயிட்டா மட்டும் சம்பந்தப்பட்ட அதிகாரி சஸ்பெண்ட். எதுக்கு? ஏன் அவன் குடிக்காம போனான்? ஏன் குடிக்காம போறான்? என்ன காரணம்? உன்னை சஸ்பெண்ட் பண்றேன். என் அன்பு சொந்தங்கள் கவனிக்கணும். சாலையில வந்து கூறு போட்டு விற்பாங்கல்ல, மாங்காய் கொய்யா கா அதெல்லாம் கூறு போட்டு விற்பாங்கல்ல, அவங்க கூறு போட்டு விற்கிறவங்க வந்து சாலையில போவாங்க வாடிக்கையாளர்கள்லாம். போறப்ப வாங்க சார் வாங்க சார் வந்து சாப்பிட்டு பாருங்க சார், சிறப்பா இருக்கும் சார் அப்படின்னு அவங்க கூவுவாங்க, அவங்க அழைப்பாங்க. அதை அழைக்கிறத கேட்டுட்டு நல்லா இருக்குமோன்னு வந்து சாப்பிடுவாங்க. அப்ப கூவி அழைக்கிறதால கூடுதலா நாடு வாடிக்கையாளர் போய் சேரும். மதுரை பக்கம் போனா வாங்க சார் வாங்க சார் இட்லி சூடா இருக்கு சார் கூடுவாங்க. அப்ப கூடுதலா ரெண்டு பேர் வருவாங்க. ஆனா டாஸ்மாக்ங்கிறது கூவி போய் அழைக்கிறது இல்லை, குடிக்கிற பேரும் குடிக்கிறான், இல்லாட்டி போயிடுறேன். அப்ப அங்க வருமானம் குறைச்சு என்ன பண்றது? டாஸ்மாக் வாசல் நின்னுட்டு வாங்க சார் வாங்க சார் ஒரு பெக்கா போடுங்க சார், கிக்கு செமையா இருக்குங்க சார், வாங்க சார் வாங்க சார்ங்கிறத கேவலம் இல்லையா அந்த நாட்டுல? இந்த அசிங்கங்கள், அந்த அசிங்கங்களை அவலங்களை கேட்டுக்கிட்டு இருக்கிறோமே, கேட்டுக்கிட்டு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்ட போட்டு தொலைக்கிறோமே, இந்த பாவத்தை எங்க போய் சொல்லி தொலைப்பீங்க? என்ன பண்ணுவீங்க?
நாட்டில் அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குது, தாங்க முடியல, என்ன செய்ய போறீங்க? நான் திமுக ஓட்டு போடலாம்னு இருக்கேன். முத திருட்டு போயிலே அவன் தான். என்ன திமுக அவ்வளவு இந்த கொள்கை இருக்குன்னு சொல்லு, இந்த கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்குன்னு சொல்லு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக திமுக மாநில சுயாட்சி மாநாடு போடுது. மாநில சுயாட்சி மாநாடு, மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே தன்னாட்சி, நாங்கள் மாநில சுயாட்சியை மீட்டே தீருவோம். திமுக மாநாடு. மாநாட்டுல பெரிய மேடை, அங்க அண்ணன் ரா ராசா போன்ற ஆட்கள் அப்படி வீர ஆவேச உரை முழங்குறாங்க. முழங்கிட்டு இருக்கிற இருக்கிறப்ப அங்க கடைசியா காமிக்கிறான். கடைசியா அங்க பார்த்தா நாங்கள் சுயாட்சியை மீட்போம், மீட்ப மீட்ப, தன்னாட்சியை உறுதிப்படுத்துவோம், பண்ணுவேன் பண்ணுவேன். அந்த அந்த ஒளிப்பட கருவி கேமரா காமிக்கிறேன். கேமரா ட்ரோன் கேமரா எல்லாம் பறந்துட்டு போயிட்டு இருக்கு. எல்லாரும் நாற்காலில் உட்காந்துருக்காங்க. பார்த்தா அங்க ஒரு பத்து பேர் தரையில உட்காந்துருக்காங்க வட்டமா. என்ன கூடி கும்மி அடிக்கிறாங்க, எல்லாம் எதுக்கு உட்காந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா சீட்டு கட்டை போட்டு உட்காந்துருக்கேன். மாப்பிள்ளை ஜோக்கர் வரல மாப்பிள்ளை, எல்லா ஜோக்கரும் மேலதான் இருக்கு மாப்பிள்ளை, ஒண்ணு வராது மாப்பிள்ளை. எது எங்க ஊர்ல கருமாதின்னு வச்சுக்கோங்க, விடிய விடிய தூங்க கூடாதும்பாங்க, சாங்கியம்பாங்க. அப்ப என்ன பண்ணலாம், சீட்டு கட்ட ஆட்டத்தை போடு, ரம்மியை போடும்பாங்க. ஆனா ஒரு கட்சி மாநாட்டுல சீட்டு கட்ட ஆட்டம் போடுறாங்க. எனக்கு சீட்டு கட்ட ஆட்டம் போடுறதுதான் வியப்பு இல்லை. ஒருத்தன் தொலைநோக்கு பார்வையை யோசிச்சிருக்கான் பாருங்க. நம்ம சீட்டு கட்ட எடுத்துட்டு போனோம்னா அங்க ஆட்டம் போடலாம், நம்மள மாதிரி கைக்கு ஆள் வருவான். அவன் எத்தனை மாநாடு பார்த்திருப்பான், எவ்வளவு ரம்மியா போட்டிருப்பான், எவ்வளவு கல்லா கட்டியிருப்பான். அதெல்லாம் திமுக வியப்பின் அடையாளம். நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடத்துது, கொள்கையை சொல்லி, கோட்பாட்டை சொல்லி, கருத்து சொல்லி ஆட்களை திரட்டுறோம். திமுக காசை கொடுத்து திரட்டுறேன். ஆளு ஆளுக்கு காசு கொடுக்கல, கொடுக்காம விட்டாங்க. கூட்டம் முடியுது, முடிஞ்ச என்ன பண்றான், தலைமுறை நாற்காலி வச்சு கிளம்புறான் வீட்டுக்கு. பொதுக்கூட்டம் நடக்குது, இல்ல மாநாடு நடக்குது. மாநாடு முடிஞ்ச உடனே, இப்ப நாம் தமிழர் கட்சி மாநாடு முடிஞ்ச உடனே, பொதுக்கூட்டம் முடிஞ்ச உடனே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு ஒருத்தர் விசாரிச்சுக்கிட்டு எல்லாம் வீட்டுக்கு கிளம்புவாங்க. ஆனா அங்க மாநாடு முடிஞ்ச உடனே எங்க வாழைத்தார் இருக்குன்னு பாக்குறேன். அந்த வாழைத்தாரை பிடிச்சி தூங்குறேன். வந்தா இழுத்துக்கிட்டு போவோம், இல்லை இப்படியே போவோம்னு. அப்படிப்பட்ட ஒரு கட்சி. கொள்கையாவது ஒரு இளவும் கிடையாதுங்க. அந்த குடும்பம் திரும்ப திரும்ப அதிகாரத்தில் இருக்கணும். அதுக்கு என்ன வேணாலும் வேஷம் போடலாம். இதுல அதிமுக இந்த நகைச்சுவை வரும்ல, இந்த கரகாட்டக்காரன் படத்துல காரை வந்து காரை வச்சிருக்காங்க, காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரி இப்ப யார் வச்சிருக்காங்க, அந்த மாதிரி அதிமுக யார் வச்சிருக்காங்கன்னு தெரியல. அது ஏ டீமா பி டீமா சி டீமான்னு தெரியல. இந்த பக்கம் டிடிவி, சசிகலா, இப்ப செங்கோட்டை அந்த பக்கம் போயிட்டாரு. அவங்க பாட்டுக்கு இந்த மியூசிக் சேர் மாயில இசை நாற்காலியுமே வாழ்ந்துட்டு இருக்காங்க யாருன்னு. அப்படி ஒரு கட்சி கரைஞ்சு போச்சு, பாஜக கரைஞ்சு போயிட்டான். நாம் புறந்தள்ளணும். நான் ரட்டாளைக்கு தான் போடுவேன், உதயசூரியனுக்கு தான் போடுவேன். தமிழனுக்கு ஒரு மயக்கம், ஒரு வியாதி.
சாதியில வந்து அவனுக்கு அவ்வளவு பெரிய அதீத ஒரு பாசம், மதத்தின் மீது அதீத பாசம், திரை கவர்ச்சி, நுகர்வு கலாச்சாரம் எல்லாத்துலயும் அவனுக்கு மயக்கம். அதே போல இந்த சின்னங்கள் மேலையும் மயக்கம். ரட்டள சின்னத்துல கருணாநிதி வேட்பாளர் இருந்தா கூட ஓட்டு போட்டுருவேன், உதயசூரியன் சின்னத்துல ஜெயலலிதா எடுத்தா கூட ஓட்டு போட்டுருவேன். அவ்வளவுதான். வேட்பாளர் நல்லவனா, படிச்சவனா, மக்களுக்கு தொண்டாற்றுவானா, குற்றப்பிரபலம் இல்லாம இருக்கானா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவானா, அவன் வந்து ஒரு கொடை மனப்பான்மை இருக்கானா, எதுவும் தேவையில்லை. ரட்டளையா ஒரு குத்து, உதயசூரியனா ஒரு குத்து. நீ ஒரு தடவை குத்துற, அவன் அஞ்சு வருஷம் வச்சு குத்து குத்து குத்துறேன். அப்புறம் குத்துதே கொடிதானே யாரு போய் என்ன பண்றது? நீ திமுகவுக்கும் அதிமுக ஓட்ட போட்டுட்டு சிக்கல் திரணும்னு சொல்லி சிங்காரவேல கோயிலுக்கு போனாலும் சரி, இல்ல பழனிக்கு பாரத யாத்திரை போனாலும் சரி, ஒண்ணும் தீராது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு செலுத்துவதை விடாத வரை நாட்டுல எந்த பிரச்சனையும் ஓயாது.